Pondicherry னாலே ஒரு சரக்கடிக்கிற இடம், மென்ஸ் எல்லாம் போய் என்ஜாய் பண்ணுற இடம் அப்படின்னு தான் நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க. ஆனால் Pondicherry க்கு நம்ம ஃபேமிலியோடு போகலாம். அங்கே போகிறதுக்கு ஒரு சூப்பரான இடம் இருக்குது. அதுதாங்க நம்ம Aurovill. நிறைய பேர் அங்கே போயிருப்பீங்க, நிறைய பேர் அந்த பக்கம் போகாமையும் இருந்திருப்பீங்க. ஸோ ஆரோவில்ன்றது கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது பார்த்துருங்க, உங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போங்க. இது ரொம்ப நல்ல ஒரு இடம், ஒரு ஹோலி பிளேஸ், ஒரு மெடிடேட்டிங் பிளேஸ். ஸோ இதுக்கு வந்து நம்ம பாசஸ் வந்து ப்ரையராக புக் பண்ணணும். ஒன் வீக் அஹெடாகவே நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணலாம். இது பாசஸ் ஃப்ரீ தான். அது உள்ள மாத்ரி மந்திருக்குள்ளே போகிறதுக்கான ஒரு பாஸ் உள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. இல்லைன்னா நீங்கள் மாத்ரி மந்திருக்கு வெளியிலேயே வந்து நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாத்ரி மந்திருக்குள்ளே தான் இது வந்து இப்படி தாங்க இருக்கும். ஆக்சுவலாக அங்கே வந்து கேமரா ஃபோன் அலௌட் கிடையாது. ஸோ உள்ளே இந்த மாத்ரி மந்திருக்குள்ளே இந்த டூம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்லைடு மாதிரி இருக்கும். அதில் தான் நீங்கள் வந்து நடந்து போகணும். அப்படியே நடக்கும்போதே நீங்கள் வந்து ஹெவனில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பயங்கர ஒரு கூலான குவைட்டான பிளேஸு. மேலே உட்காந்து நம்ம மெடிடேட் பண்ணலாம். ஸோ ஆரோவில்ல வந்து it's not only meditating place, இது ஒரு நல்ல ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி சொல்லலாம். ஸோ நான் அங்கே கொஞ்சம் பேர்கிட்ட Aurovill எப்படி இருந்துச்சு அப்படின்றத கேட்டேன். நிறைய பேர் நம்ம ஆரோவிலை தேடி பல இடங்கள்லேருந்து, நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டிலேருந்து வராங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்டது.
Auroville in one word.
New.
Auroville in one word.
Hot. Nice.
Hot. Auroville in one word.
Spiritual.
Spiritual. Thank you. Auroville in one word.
New to Auroville.
New to Auroville. Auroville in one word.
We are also new to Auroville.
Okay. Thank you.
பார்த்தீங்களா, வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து எத்தனை பேர் வந்து பார்க்குறாங்க. நம்ம இங்கேயே இருந்துட்டு பார்க்கலன்னா எப்படிங்க? ஸோ கண்டிப்பாக ஒரு வீக்கெண்டு குழந்தை குட்டியோடு கிளம்பி போங்க. அவங்கள நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் நிறைய இடங்கள் இருக்குது. உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. Pondicherry போயிட்டு வந்தால் எப்படி பேஸ்ட்ரி சாப்பிடாம வர முடியும்? french பேஸ்ட்ரிக்குன்னே சர் ஒரு பெஸ்ட்டான இடம்னா அந்த bakersstreet ன்ற ஒரு க ஷாப்பு. அது ரொம்ப பழமையான french கடை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற பேஸ்ட்ரீஸ் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்துச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு பார்சல் வீட்டுக்கும் தூக்கிட்டு வந்துட்டோம். ஸோ அது அதை முடிச்சுட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் Pondicherry யில் அப்படின்னு நம்ம சொல்லப்போனால், Pondicherry யில் பீஸா ரொம்ப ஸ்பெஷல். ஆக்சுவலாக பீஸா வந்து இத்தாலியன் ஃபுட்டு தான். ஆனால் french காலனியில் பா அதாவது Pondicherry, அதாவது french காலனியில் பீஸா வந்து ரொம்ப பாப்புலருங்க. அது வந்து உட்டு, அந்த உட் ஸ்டவ்வில் பண்ணுற பீஸான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து அடுத்தது நாங்கள் போன இடம் takapizza. ஸோ டாக்கா பீஸாவில் வந்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு பீஸா ஒன்று ஆர்டர் பண்ணோம். இந்த பெரிய பீஸாவே, இந்த ஜம்போ பீஸாவே வந்து தௌசண்ட் ருபீஸ் தாங்க, லோடட் வித் சீஸ். பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா இந்த ஆக்சுவலாக அந்த ஆரோவில்ல நடந்ததுக்கு ஈடாக இங்கே நாங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம். So come to Pondicherry, enjoy a day in Pondicherry.